தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சர்வதேச விண்வெளி மையத்தில் முதல் இந்திய வீரர் சுபான்ஷு இருபத்தி எட்டு மணி நேர பயணம் வெற்றி. எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் அமெரிக்காவின் ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனமும் இணைந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு விண்கலத்தை அனுப்பின. அதுதான் உலகின் முதல் தனியார் விண்கலம். தொடர்ந்து ஆக்சியம் போர் என்ற பெயரில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வீரர்களை அனுப்ப திட்டமிடப்பட்டது. ஜூன் பத்தாம் தேதி விண்கலம் ஏவப்பட இருந்த நிலையில் தொழில்நுட்பம், வானிலை காரணமாக அடுத்தடுத்து ஆறு முறை ஒத்திவைக்கப்பட்டது. கடைசியாக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விண்கலம் விண்ணில் ஏவ திட்டமிடப்பட்ட நிலையில் தொழில்நுட்ப கோளாறால் காலவரையின்றி ஒத்திவைக்கப்படுவதாக நாசா தெரிவித்தது. பின்னர் அனைத்து தொழில்நுட்ப பணிகளும் முடிந்து நேற்று மதியம் பனிரெண்டு ஒன்றுக்கு அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்தில் இருந்து ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலம் டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. இந்த விண்கலத்தில் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உட்பட அமெரிக்கா, போலந்து, ஹங்கேரி நாடுகளைச் சேர்ந்த தலா ஒருவர் என நான்கு பேர் பயணம் செய்துள்ளனர். டிராகன் விண்கலம் சுமார் இருபத்தி எட்டு மணி நேரத்தில் நானூற்று பதினெட்டு கிலோமீட்டர் பயணித்து சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்துள்ளது. தொடர்ந்து டிராகன் விண்கலம் விண்வெளி நிலையத்துடன் வெற்றிகரமாக இணைக்கப்பட்டது.
Two meters, chop.
Two Houston Station, two meters, chop.
We have chop.
One meter.
One meter.
இதன் மூலம் சுமார் நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு விண்வெளி நிலையம் சென்ற இந்தியர் என்ற சாதனையை சுபான்ஷு சுக்லா படைத்துள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சுபான்ஷு சுக்லா மற்றும் குழுவினர் பதினான்கு நாட்கள் தங்கி அறுபது ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளனர். புவியீர்ப்பு விசை இல்லாத சூழலில் விதைகளின் விளைச்சல் உள்ளிட்ட பல்வேறு தாவரவியல் சார்ந்த ஆய்வுகளையும் சுபான்ஷு சுக்லா செய்யவுள்ளார். இதன் மூலம் இந்தியாவின் முதல் விண்வெளி விவசாயி என்ற பெருமையை சுபான்ஷு சுக்லா பெறவுள்ளார். டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைந்த நிகழ்வை இஸ்ரோ விஞ்ஞானிகளுடன் சேர்ந்து சுபான்ஷு சுக்லாவின் பெற்றோர் கண்டு மகிழ்ந்தனர்.
Ladies and gentlemen, Bharat Mata ki, Bharat Mata ki, Vande, Vande, Vande.
சட்டம் ஒழுங்கு குப்பை கிடங்கு, நடிக்கவே போயிடுங்க ஸ்டாலின், அண்ணாமலை ஆவேசம். திருப்பூர் மாவட்டம் உடுமலையை அடுத்துள்ள காரத்தொழுவில் அரசு மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் முகமது குலாம் தஸ்தகிர் என்பவர் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். அவருக்கு வயது நாற்பத்தி ஆறு. நேற்று பள்ளி முடிந்ததும் மாலை ஐந்து மணி அளவில் பள்ளி வளாகத்தில் சிலர் மது அருந்தியுள்ளனர். இதனை தஸ்தகிர் தட்டி கேட்டுள்ளார். உடனே அங்கிருந்து சென்றுவிட்ட அந்த கும்பல் சிறிது நேரம் கழித்து போதையில் திரும்ப வந்துள்ளனர். ஆசிரியர் முகமது குலாம் தஸ்தகிரை கடுமையாக தாக்கியதோடு அவர் முகத்தில் பெட்ரோலை ஊற்றிவிட்டு ஓடி தப்பிவிட்டனர். அக்கம் பக்கத்தினர் ஆசிரியர் தஸ்தகிரை மீட்டு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். இதுகுறித்து பாஜ மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கை. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அருகே உள்ள காரத்தொழுவு அரசு உயர்நிலைப் பள்ளி அருகே மது அருந்திய கும்பலை தட்டி கேட்ட அரசு பள்ளி ஆசிரியர் குலாம் தஸ்தகிர் மீது போதை கும்பல் பெட்ரோல் ஊற்றி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. பொது இடங்களில் மது அருந்துபவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மது விற்பனையில் பணம் வந்தால் போதும் என்ற திமுக அரசின் கட்டுப்பாடற்ற மது விற்பனையின் விளைவு அரசு பள்ளிக்குள் நுழைந்து ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்தும் அளவுக்கு சென்றிருக்கிறது. அரசு அதிகாரிகள், காவல்துறையினர், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என திமுக ஆட்சியின் கையாலாகாதத்தனத்தால் யாருக்குமே பாதுகாப்பில்லை. அரசு பள்ளியின் உள்ளே நுழைந்து ஆசிரியர் மீது பெட்ரோல் ஊற்றி தாக்குதல் நடத்த முடிகிறது என்றால் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு குப்பை கிடங்குக்கு சென்றுவிட்டது என்பதுதான் பொருள். ஆனால் இது எவை குறித்தும் கவலையில்லாமல் நாளொரு வேஷமும் பொழுதொரு நாடகமும் நடத்தி கொண்டிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் முழு நேரமாக நடிக்கச் சொல்லலாம். ஆசிரியர் மீதான பெட்ரோல் தாக்குதல் கொலை முயற்சியாகவே கருதப்பட வேண்டும். உடனடியாக அந்த சமூக விரோதிகளை கைது செய்து கடும் நடவடிக்கை எடுப்பதோடு பொது இடங்களில் மது அருந்தப்படுவதை தடுக்க ஒவ்வொரு ஊரிலும் காவல்துறை கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கடவுள் இருப்பதை ஸ்டாலின் ஒத்துக்கொள்கிறாரா? காங்கிரஸ் ஆட்சியில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு ஐம்பது ஆண்டுகளானதை முன்னிட்டு இரண்டு நினைவுகள் என்ற தலைப்பில் நாமக்கல் பாஜ அலுவலகத்தில் கருத்தரங்கு நடந்தது. இதில் பாஜ மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் கலந்து கொண்டார்.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்காக கடவுள் பெயரை உபயோகப்படுத்துகிறார்கள், அதான ஸ்டாலினுடைய குற்றச்சாட்டு. அப்ப கடவுள் இருக்கார், ஒத்துக்கோ. இல்லாத ஒன்றை எப்படி நாங்க மிஸ்யூஸ் பண்ண முடியும்? யூஸ் பண்ணாலும் அதான், மிஸ்யூஸ் பண்ணாலும் ஒண்ணுதான். அதான் நான் சொன்னேன், ஸ்டாலின் முட்டாள் ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அதான் சொல்றேன், எங்களை மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாரு. அப்ப கடவுள் இருக்காருல்ல, நாங்க எதுக்கு மிஸ்யூஸ் பண்ணணும்? நாங்க சொல்றது ஒரே சாமி, ஒரே நாடு, எல்லாம் ஒரே இதுதான் சொல்றோம். யாரும் இல்லைங்கிறோம். உங்க அம்மாட்ட உங்க வீட்டுக்காரிட்ட போய் கேளு, நீ என்னம்மா பண்ற, மிஸ்யூஸ் பண்றியா யூஸ் பண்றியான்னு. என்ன கடவுளை நீ யூஸ் பண்றியா மிஸ்யூஸ் பண்றியான்னு ஸ்டாலின் இங்க போய் கூட்டத்தில் எங்களை பார்த்து கேட்டு பிரயோஜனம் இல்லை. துர்காவை பார்த்து கேட்கணும். ஏமா நீ மிஸ்யூஸ் பண்றியா யூஸ் பண்றியா? வேற மாதிரி எடுத்துக்கூடாது. என்னைக்கு எங்க கூட்டணி ஆபத்து இல்லாமல் இருந்திருக்கு? நல்லவனுக்கு என்னைக்குங்க ஆபத்து இல்லாமல் இருந்திருக்குது? கெட்டவன் தாங்க ஆபத்து இல்லாமல் இருக்கும். நல்லவனுக்கு எப்பவும் ஆபத்து இருக்கத்தான் செய்யும். ஆபத்துகள் எல்லாம் தாண்டி கடந்து வெற்றியை காண்பது தான் நாங்கள் வரலாறு. நாங்கள் வரலாறு படைப்போம். எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் அதை தகர்த்தெறிகிற ஆற்றல் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டிலே வலிமையாக வந்துவிட்டது என்பது எங்களுடைய கருத்து.
அது பாஜக கூட்டணியா அதிமுக கூட்டணியா, முதல்ல அதை அவங்க தெளிவுபடுத்தணும். தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தல் இங்கே வந்து அதிமுக தலைமையில் கூட்டணி இருக்கிறதா நாம் நம் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பாஜக தலைவர்கள் பாஜக கூட்டணின்னு சொல்கிறாங்க, என்டிஏன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணின்னு பேர் வச்சுருக்காங்க. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இந்தியா கூட்டணியில் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக ரெண்டும் சேர்ந்து இந்தியா கூட்டணியாக இருக்காங்க. என் என்டிஏ கூட்டணியாக இருக்காங்களா அல்லது அதிமுக தனியாக அந்த கூட்டணிக்கு பெயர் வைத்திருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. அதிமுகவும் பாஜகவும் மட்டுமே இப்போது ஒரு கூட்டணியாக இணைந்திருப்பதாக சொல்லப்படுகிறதே தவிர பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் இந்த கூட்டணியில் இடம்பெற்றதாக தெரியவில்லை. அப்படி இருக்கிற போது இந்த கூட்டணியை யார் உடைக்கப் போகிறார்கள்? அப்படி உடைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இந்த கேள்வி எழுகிறது. இது இயல்பாக எழுகிற கேள்வி. பாஜக பாமக இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோங்கிறது ஒரு ஒரு நிலையான நிலைப்பாடாக எடுத்திருக்கிறோம்.
பாஜக இல்லாவிட்டால்
ஏன் நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணி உடைக்க விரும்புகிறீங்க? இப்போ உடைக்க விரும்புகிறதே இப்போ நீங்கள் தான், ஊடகவியலாளர்கள் தான் உடைக்க விரும்புகிறீங்க.
வேற.
அவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியாக இருக்கிறாங்க, அவங்கள ஏன் உடைக்கணும்? அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல வந்து நமக்கு எந்த கசப்பும் இல்லை. அதிமுக எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள், அவ்வளோதான். அதிர்ச்சியான ஒன்று. அதில் திரைத்துறையை சார்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன். அவர்கள் இதை தொழிலாக செய்கிறார்கள், வருமானம் தேடுகிறார்கள், நாட்டை பாழாக்குகிறார்கள் என்று நான் குற்றம் சுமத்த விரும்பவில்லை. நடிகர்கள், நடிகைகள் உட்பட புகழ்பெற்றவர்கள் கூட போதை பழக்கத்திற்கு ஆளாகி அடிமையாகி சீரழிகிறார்கள் என்பது கவலை அளிக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு மதுக்கடைகளையும் மூட வேண்டும், இதர போதைப் பொருட்கள் புழக்கத்தையும் தடுக்க வேண்டும். இதற்கு கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். தனி உளவு பிரிவை உருவாக்கி ஏற்கனவே இருக்குது, இருந்தாலும் கூட தனி படையை அமைத்து இதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டு இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக மீனவர்களிடம் அடித்து பிடுங்கிய கடற்கொள்ளையர்கள் தாக்குதலில் மூன்று பேர் காயம். நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி அருகே செருதூர் கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்கள் ஒன்பது பேர் இரண்டு படகில் இரண்டு தினங்களுக்கு முன்பு மீன்பிடிக்க சென்றனர். கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இரவு நேரத்தில் அதிவேக மோட்டார் படகில் இலங்கை கடற்கொள்ளையர்கள் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வந்தனர். தமிழக மீனவர்கள் படகுகளில் இருந்த வலை உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையடித்தனர். படகின் என்ஜினை எடுத்துச் செல்ல முயற்சித்த போது மீனவர்கள் தடுத்தனர். அப்போது கடல் கொள்ளையர்கள் தாக்கியதில் மூன்று மீனவர்கள் காயமடைந்தனர். பொருள்களை இழந்த சோகத்தில் அனைவரும் கரை திரும்பினர். அடிக்கடி இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடப்பதாகவும் மத்திய மாநில அரசுகள் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் மீனவர்கள் கோரிக்கை வைத்தனர்.
நாங்கள் எங்கள் போட்டை போட்டு நேற்று தான் எடுத்தோம். நேற்று எடுத்து போய் வலை இறக்கி கிடந்து கிடக்கும் கிடக்கும்போது எல்லோரும் வலை இறக்கி கிடந்துட்டு எல்லோரும் தூங்கிட்டோம். தூங்கவுமே அந்த போட்டு, அதாவது இலங்கை கொள்ளையர்கள் வந்து போட்டில் ஏறிட்டாங்க. போட்டில் ஏறவும் இன்ஜினை எல்லாத்தையும் எடுக்க பார்த்தாங்க. நாங்கள் இன்ஜினை வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போராடணும். போராடினதுக்கு என்னை வந்து கம்பியால் அடிச்சுட்டு எல்லாம் இரும்பு பைப்பால் அடித்தாங்க என்ன. அதன் பிறகு வந்து வலையெல்லாம் வெட்டி அள்ளிட்டு போயிட்டாங்க. போட்டில் வலையே இல்லை, எல்லா வலையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. ஆமாம், எனக்கு இன்றைக்கி மட்டும் அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறது நான் எத்தனை வருஷம் சம்பாதிக்கணும் தெரியுமா? இந்த மாதிரி டெய்லி நான் எனக்கு மட்டும் நடக்கலை, எல்லா மீனவர்களுக்கும் நடக்குது. ஒரு ஐநூறு கிலோ வலைகிட்ட வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போட்டில் எந்த பொருளுமே இல்லை, எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. ஜிபிஎஸ்ஸு, செல்லு, அந்த லைட்டு, இந்த பொருள், இந்த மாதிரி நம்ம கடலுக்கு எந்த பொருள் எடுத்துகிட்டு போவோமோ, போட்டுக்கு எந்த உபயோகப் பொருள் எல்லாமே எல்லாத்தையுமே அள்ளிட்டு போயிட்டாங்க.
சிலிண்டரில் தான் இந்த விட்டு இந்த கல்லெல்லாம் இந்த இருக்குது. இந்த கல்லெல்லாம் விட்டு அடித்தாங்க. இரும்பு பைப்பால் அடித்தாங்க. பைப்பு கத்தியெல்லாம்.
முடிய முடியாது. இதே பிரச்சனை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. எங்களோட வாழ்வாதாரம்லாம் போயிடுது. இதனால் எங்கள் தொழில் இப்போ நிம்மதியாக தொழில் பண்ணணுன்னா வந்து எங்களுக்கு அரசு ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுத்து கொடுக்கணும். இது.
தொடர்ந்து அத்துமீறி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு ஒரு அடிச்சிட்டு இருக்காங்க, போயிட்டுருக்காங்க. இப்போ நேற்று போனது ஒரு செந்தில் போட்டு செந்தில் போட்டு போனதில் போட்டில் ஏறிருக்காங்க. இன்ஜினை கொடுக்கல. மெயினாக இன்ஜினை தூக்குறாங்க. இப்போ இன்ஜினோட விலை வந்து இப்போ நாலு லட்ச ரூபா விற்கிது. அந்த இன்ஜினை புதுசாக இருக்கும், இன்ஜினை கொடுக்கல. இன்ஜினை கொடுக்க போய் அந்த செந்திலுங்கிற பையன் தான் ஓனர். அவங்க இருந்து இன்ஜினை தடுத்துருக்காப்புல. அவர் மண்டையெல்லாம் உடச்சி எடுத்து போட்டு பாக்கி உள்ளவங்களாம் அடித்து அதை நிறுத்தினதுனால வளவாரி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. ஒரு ஜாமான் கூட இல்லை. அதில் கத்தி, பெரிய பெரிய கத்தி அருவாயெல்லாம் வச்சுருக்கிறதுனால யாரும் எதுவும் செய்ய முடியல. அந்த பையன் போய் காலில் கையில் விழுந்து இன்ஜினுக்காக ரொம்ப போராடிக்கிறாப்புல. இன்ஜினுக்கு போராட வந்து அவர் அடித்து மண்டையெல்லாம் உடச்சி மூஞ்செல்லாம் உடச்சி எல்லாருக்கும் அடித்து போட்டாங்க. கீழே அடித்து போட்டு இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாங்களும் பேட்டி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
எங்களால் அங்கே உள்ள மீனவருக்கு பாதிப்பு கிடையாது. இழுவப்பட்டால பாதிப்பு அதிகமாக இருக்குது. அவங்க வந்து ஏன் எங்களை அடித்து எல்லாத்தையும் பிடுங்குறாங்கங்கிறது தெரியல. தொடர்ந்து நாங்களும் அடிக்கடி நடந்துகிட்டு தான் இருக்குது. எத்தனை ஒரு நாளைக்கு நாலு போட்டு மூணு போட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்குது, போயிட்டு தான் இருக்குது. சில பேர் அனுசரித்து போகிறாங்க முடியாத பட்சத்தில். இது மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எதை மத்திய மாநில அரசு பார்த்து ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு நிதி உதவி வழங்கும் மாதிரி கேட்டுக்கிறாங்க.
நொடிக்கு நொடி பதிவான தரவுகள், விமான விபத்தின் கடைசி தருணம், கருப்பு பெட்டி பதிவுகள் மீட்பு. குஜராத் மாநிலம் ஆமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து குறித்த விசாரணை முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது. ஜூன் பனிரெண்டில் விபத்து நடந்த நிலையில் அடுத்த இருபத்தி எட்டு மணி நேரத்தில் விமானம் விழுந்து நொறுங்கிய மருத்துவக் கல்லூரியின் கூரையிலிருந்து கருப்பு பெட்டி மீட்கப்பட்டது. ஆனால் அது சேதமடைந்த நிலையில் இருந்தது என நிபுணர்கள் கூறினர். வெளிநாடு அனுப்பப்பட்டு அதில் உள்ள தகவல்கள் மீட்கப்படும் என தகவல் வெளியானது. ஏனென்றால் விமானத்தின் ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் கருப்பு பெட்டியில் தான் பதிவாகியிருக்கும். அதில் உள்ள தகவலை மீட்டால் மட்டுமே கடைசி நொடியில் என்ன நடந்தது, விமானம் எதனால் விபத்தில் சிக்கியது என்பதை அறிய முடியும். இதனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதில் உள்ள தரவுகளை மீட்க மத்திய அரசு விரும்பவில்லை. ஏ ஏ ஐ பி எனப்படும் விமான விபத்து விசாரணை முகமை மூலமாகவே கருப்பு பெட்டியில் பதிவான தரவுகளை மீட்கும் பணி நடந்தது. இதற்கென பல துறை நிபுணர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இதில் ஏ டி சி எனப்படும் ஏர் டிராபிக் கண்ட்ரோலர், அமெரிக்க புலனாய்வு நிறுவன பிரதிநிதிகள், மருத்துவர் உள்ளிட்ட பலர் அங்கம் வகித்தனர். இந்திய விமான விபத்து விசாரணை முகமையின் இயக்குநர் ஜெனரல் யுகந்தர் தலைமையிலான இந்த குழு ஜூன் இருபத்தி நான்காம் தேதி மாலை கருப்பு பெட்டி தரவுகளை மீட்கும் பணியில் இறங்கியது. ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் சேதமடைந்த அதில் இருந்து வெற்றிகரமாக தகவல் மீட்கப்பட்டது என மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் அறிவித்துள்ளது. முதலில் சி பி எம் எனப்படும் விமான பாதுகாப்பு தொகுதி பிரித்து எடுக்கப்பட்டது. அதிலிருந்து விமானத்தின் ஒவ்வொரு அசைவுகளும் பதிவாகும் மெமரி அமைப்பு அணுகப்பட்டது. விமானிகள் பேசுவது பதிவாகும் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர் மற்றும் விமானத்தின் மொத்த ஜாதகத்தையும் சொல்லும் பிளைட் டேட்டா ரெக்கார்டர் பதிவுகள் மீட்கப்பட்டது. இதனை கொண்டு விமான விபத்து நடப்பதற்கு முன்னால் நொடிக்கு நொடி என்ன நடந்தது என்பதை பகுப்பாய்வு செய்யும் பணிகள் நடந்து வருகிறது. இதன் மூலம் விமான விபத்துக்கான காரணம் தெரியும். எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துகளை தடுப்பது பற்றிய ஆய்வுகளுக்கு தேவையான தரவுகளை வழங்கும் என நிபுணர்கள் தெரிவித்தனர்.
தண்டவாளத்தில் ஓடியது கார், ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தம், போதையில் பாதை மாறிய பெண். தெலுங்கானா மாநிலம் ரங்காரெட்டி மாவட்டம் சங்கர்பள்ளி ரயில்வே கேட் வழியாக காரில் நுழைந்த பெண் தண்டவாளத்தில் காரை வேகமாக ஓட்டி சென்றார்.
ரயில்வே ஊழியர்கள் அங்கிருந்த மக்கள் காரை நிறுத்த முயன்றனர். ஆனால் அந்த பெண் நிறுத்தாமல் வேகமாக ஓட்டி சென்று மரத்தில் மோதினார். ரயில்வே ஊழியர்கள் அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக இறக்கி கைகளை கட்டி போட்டனர். ரயில்வே போலீசார் அவரை விசாரணைக்கு அழைத்து சென்றனர். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான தீப்தி என்ற அந்த பெண் மதுபோதையில் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட அவர் தற்கொலைக்காக காரை ரயில் பாதையில் ஓட்டி சென்றாரா அல்லது வேறு என்ன காரணத்துக்கு இப்படி செய்தார் என விசாரணை நடைபெற்று வருகிறது. அந்த பெண் தண்டவாளத்தில் காரை ஓட்டி சென்ற நேரத்தில் பெங்களூரில் இருந்து ஹைதராபாத்தை நோக்கி ஒரு ரயில் வந்து கொண்டிருந்தது. ரயில்வே ஊழியர்கள் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் சொன்னதால் அந்த ரயில் பாதி வழியில் அவசரமாக நிறுத்தப்பட்டது. அந்த வழியாக செல்ல வேண்டிய பதினைந்து ரயில்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன.